Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவருமே இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களுக்காக ஒரு பெரிய மாற்றத்தை, விடுதலையை, இன்றைக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தை இன்றைக்கும் கர்த்தர் பேசுகிறார். தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபிலிருந்து தூக்கிவிடச் சொன்னான். அப்படியே தானியேல் கெபிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் நம்மை ஒரு சேதம் இல்லாமல் காப்பாற்ற, விடுவிக்க போதுமானவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். தானியேலுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவன் தேவனை விசுவாசித்தவன், மூன்று வேளையும் தொடர்ந்து ஜெபித்தவன். அவன் வேலை செய்த அரண்மனையிலே ராஜாவுக்கு முன்பாக நீதிக்கேடு செய்யாதவனாய் இருந்தான். அவனில் குற்றம் சாட்டப்பட்டு அவனை தேவையில்லாத ஒரு பொய்யான குற்றச்சாட்டுதலே சிங்கக்கெபியிலே போட்டாலும் கர்த்தர் சிங்கங்களின் வாயை கட்டி போட்டு தானியேலுக்கு ஒரு சேதம் இல்லாமல் காப்பாற்றினார். இந்த காலை வேளையில கூட உங்களை சந்திக்கிறார், உங்கள் குடும்பத்தை சந்திக்கிறார். ஏதோ ஒரு போராட்டத்திலே, ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு ஒரு சேதத்தை கொண்டு வரும்படி அநேக காரியங்கள், குடும்ப வாழ்க்கையில பலவிதமான சேதங்கள், கணவன் மனைவி குடும்ப ஐக்கியத்திலே பலவிதமான சேதங்கள், அன்பின் உறவு, சமாதானம் உறவு, குடும்ப ஐக்கியம், அதே போல் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சபை ஐக்கியம், ஜெப ஐக்கியம், இப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஊழியத்திலே பல சேதங்களை கொண்டு வருகிற சத்துருவை இன்றைக்கு நாம் எல்லாவற்றிலும் ஜெயிக்கும்படி நாம் விசுவாசத்திலே உறுதியாய் நிற்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஜெபத்தில் உறுதியாய் நிற்க வேண்டும். தானியேல் மூன்று வேளை ஜெபித்ததினாலே கர்த்தர் அவனை விடுவித்தார். அவனில் ஒரு சேதம் காணப்படவில்லை. கவலைப்படாதிருங்கள். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். உங்கள் வாழ்க்கையில ஒருவேளை கடன் பிரச்சனை இருக்கலாம், வியாதி படுக்கை இருக்கலாம், அநேக போராட்டம் இருக்கலாம், வாழ முடியாமல், மீள முடியாமல், விடுதலையாக முடியாமல் பலவித சேதங்கள் உங்களிலும் பிள்ளைகளிலும் காணப்படலாம். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில், வேலையிலே, நீங்கள் வாங்குகிற சம்பளத்திலே பலவிதமான சேதங்களை சத்துரு கொண்டு வந்து போராடி உங்களை வேதனைப்படுத்தி இருக்கலாம். இப்பொழுது தேவன் உங்களை கட்டவிழ்க்கப் போகிறார், விடுவிக்கப் போகிறார். ஒரு சேதம் இல்லாமல் இனி உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். நீங்கள் நீதிக்கேடு செய்யாமல் உங்களுக்கு தேவன் கொடுத்த வேலையிலே பொறுப்பாக உண்மையாயிருங்கள். கொடுத்திருக்க குடும்பத்திலே, வாழ்க்கையிலே, ஊழியத்திலே, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உண்மையாயிருங்கள்.
நீதிக்கேடு செய்யாமல் இருங்கள். ஆண்டவருக்கு பயந்து தேவன் பேரில் விசுவாசமாயிருங்கள். அதோடு கூட கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருங்கள். தானியேல் மூன்று வேளையும் ஜெபித்ததினாலே கர்த்தருடைய கண்கள் தானியேல் மேல் நோக்கமாயிருந்தது. இன்றைக்கும் ஆண்டவருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. பிசாசு, போராட்டங்கள், வியாதிகள் உங்கள் மேலே சேதத்தை கொண்டு வருவதற்கு நோக்கமாயிருந்தாலும் கர்த்தர் அதெல்லாம் முறியடிப்பார். ஜெபிப்போமா? முழுமையாய் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் சமூகத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு சேதம் இல்லாமல் காப்பாற்றுகிறவரே, உம்முடைய கரத்தில் இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கை, அவருடைய குடும்பம், வேலை செய்கிற இடம், அவருடைய ஆவி ஆத்தும சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். ஆத்துமாவை சேதப்படுத்துகிற, சரீரத்தை சேதப்படுத்துகிற, குடும்பத்தை சேதப்படுத்துகிற, ஆவிக்குரிய வாழ்க்கையை சேதப்படுத்துகிற, சம்பாத்தியங்களை சேதப்படுத்துகிற குடும்ப ஆண்டவரே, எல்லா வித காரியத்திலும் அன்பு, ஐக்கியம், சமாதானம், சந்தோஷம், குடும்ப உறவுகளை சேதப்படுத்துகிற எல்லா சிங்கங்களின் வாய் போல எழும்பியிருக்கிற சாத்தானுடைய திட்டங்களெல்லாம் கர்த்தர் முறியடித்து கட்டி போடும்படி ஜெபிக்கிறோம். இப்படி ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் விடுதலை வரட்டும். நீதிக்கேடு செய்யாத ஒரு வாழ்க்கை, தொடர்ந்து உம்மை சமூகத்தில் ஜெபிக்கிற வாழ்க்கை, உம்மையே விசுவாசித்திருக்கிற வாழ்க்கை உண்டாவதாக என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தை விசுவாசித்து ஜெபிக்கிற பிள்ளைகளாயும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி அவர்கள் வாழ்க்கையை சேதப்படுத்துகிற எல்லா பாவத்தின் ஆளுகை, பொல்லாப்பின் ஆளுகை, எந்தெந்த விதத்திலே பிள்ளைகளுடைய காரியங்களை கெடுத்து போடுகிற அவருடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்து விடுவித்தருளும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. கல்வாரி சிலுவிலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு வியாதிகளை பலவீனங்களை மாற்றி கொடுத்து ஒரு சேதமில்லாமல் இவர்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும்படி சுகபலன் ஆரோக்கியம் தரும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இன்று முதல் கர்த்தர் ஆண்டவரே ஒரு சேதமில்லாமல் காத்து நடத்தும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இன்று முதல் ஒரு சேதமில்லாமல் உங்களை காப்பாற்றுவார். நீங்கள் கர்த்தரை விசுவாசித்து அவர் சமூகத்திலேயே அர்ப்பணியுங்கள். ஆமென்.